nandumasala என்னோடய ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. nandumasala பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 4 ஸ்பூன் தேங்காய் பூ, 2 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் கசகசா, 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் ஜீரகம், இது எல்லாத்தையுமே அரைச்சி ஃபைன் பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு கடாயில் 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு பெரிய வெங்காயம் நீளவாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா மசாலா சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள். ஆல்ரெடி நம்ம வந்து மிளகு அரைச்சிருக்கோன்றதுனால குழம்பு மிளகாய் தூள் பார்த்து சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். அது வரையும் இதை வந்து நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சி இருக்கணும், நல்லா திக்காக தொக்கு மாதிரி. இப்போ வந்து நம்ம கழுவி வச்சுருக்கிற நண்டை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டையும் இதில் சேர்த்துட போகிறோம். அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு மூடி வச்சு கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் குக் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய nandumasala சூப்பராக ரெடி ஆகிடும். இறக்கும் போது கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் தூவி இறக்கிடுங்க. இட்லி, தோசை, சாதம், இடியாப்பம்னு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பை.